கடுகு நம்ம வீட்டில் சமையலில் எல்லா சமையல்லாம் அப்படியே ஸ்டார்டிங்கில் நம்ம கடுகு வச்சு தாங்க ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ தாளிப்பு முறையிலிருந்து நம்ம அப்படியே ஒரு பெரிய சமையல் வந்து கொண்டு வந்துருவோம். அந்த மாதிரி இந்த கடுகை பொறுத்த வரைக்கும் என்னென்ன பலன்கள் இருக்குது, மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படின்றத இந்த பதிவில் பார்க்கலாம். நம்ம கிளினிக் தீக்ஷாலயம் சித்தா ஹெல்த் கேர், ஆதம்பாக்கம், சென்னை. கடுகை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட் எக்ஸ்பெக்டோரண்ட் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது கோழை அகற்றி நெஞ்சில் இருக்கக்கூடிய நாட்பட்ட சளியை அகற்றக்கூடிய முக்கியமான ஒரு மூலிகை இந்த கடுகு. இந்த கடுகை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன பண்ணலாம், உங்களுக்கு ரொம்ப நாளாக வீசிங், ஆஸ்மா, மூச்சு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, மூச்சு விடவே சிரமமாக இருக்குங்க, அடிக்கடி எனக்கு வயிறு பிரச்சனை இருக்குது, அது இந்த மழை காலத்தில் நிறைய பேருக்கு இந்த சைனசைட்டிஸ் பிரச்சனை இருக்கும் இல்லைங்களா? நீங்கள் காலைல ஏஞ்சோடனே தும்மிக்கிட்டே இருப்பாங்க, தும்மலாக வந்துக்கிட்டே இருக்கும், அடுக்கு தும்மல் வருதுங்க, மூக்குலேருந்து தனியாக கொட்டுதுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்ததுன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளாக காலையில இந்த கடுகு தேநீரை நீங்கள் குடிக்கலாம்.